வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியில் வந்து வண்டு இருக்கும். நம்ம கவனிக்காமல் விட்டுட்டாவோ இல்லை ஊருக்கு போயிட்டு வந்தாவோ அந்த மாதிரி டைமில் நம்ம கவனிக்காமல் விட்டுட்டா வண்டு ஏறிட்டு இருக்குங்க. அந்த வண்டு வந்து எப்படி வெளியே அனுப்புறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பூண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி பூண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த பூண்டை எடுத்து இதை மாதிரி தோலோடு நல்லா உதிர்த்து எடுத்துங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பல்லாக எடுத்துங்க. இப்போ வந்து இதை நசைக்கி நம்ம வந்து அந்த அரிசியில் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு உரல் இருக்கு இல்லைங்களா, குட்டி உரல், அதில் வச்சு ஒன்று பாதியமாக அந்த மாதிரி நசைக்குங்க. ரொம்ப வேணால், ஒன்றும் பாதியமாக நசைக்கலாம். நசைக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பூண்டு வந்து இது மாதிரி போட்டு விட்டுருங்க. இது பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பார்க்கலாங்க. இப்போ அப்படியே கூட மூடி வச்சிடலாம். நம்ம பூண்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், அந்த வாசனைக்கு இந்த வண்டெல்லாம் பாருங்கள் எப்படி மேலே ஏறி வந்துட்டு இருக்கு பாருங்கள். இது பாரு, உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வெளியே வந்துட்டு இருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க, அந்த வாசனைக்கு மொத்தமே வெளியேறணும். இப்போ வந்து நம்ம அதை எடுத்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டெல்லாம் வெளியேறின பிறகு இந்த அரிசியை எடுத்து நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள்.